நானும் எடுத்து வைக்கிறேன், எனக்கு ஆகும்.
எடுத்துங்க.
ஐயோ, இது எனக்கு நெட்.
வைக்கா.
இன்னொன்று எங்கடி வைக்கிறது?
ஒன்று போதும் விடு, ஒன்று போதும்.
ஆமாம், ஒன்று போதும். அதான் அழகா இருக்கும்.
ஒரு லட்ச ரூபாய், 1 லட்ச ரூபாய்க்கு ஒன்று தான் வைக்கணும்.
தாமரை சிஸ்டர், வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
அது பத்த வைங்க. ஒருத்தருக்கு வைக்கணும் இல்லையா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அது
பத்த வைங்க.
நீ பேசு.
தாமரை சிஸ்டரோட சேனல் மானிடேஷன் ஆயிருச்சு. அவங்க குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் தாமரை சிஸ்டர் உங்களுக்கு.
ஹாய் Friends.
Thank you.
Monetisation ஆயிருச்சு. இப்போ சேலரி எடுத்துட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் கேக் வெட்டுறாங்க.
பேசு.
பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாமரை அக்காவோட சேனல் வந்து தாமரை கேட்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். நம்ம 2 மாதத்துலேயே வந்து நமக்கு வந்து மொதல் மாதமே நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணதுனால அக்காவோட சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு. மானிட்டைஸ் ஆனது மட்டும் இல்லைங்க, நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பேமெண்ட் வாங்கிட்டோம். அதுக்காக சின்னதாக ஒரு செலிப்ரேஷன். எங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம் தெரியுமா? மொதல் பேமெண்ட் எங்களுக்கு எங்கே கிடச்சிருக்குன்னா முத்துமலை முருகன் கோயிலில் தான் வந்து கிடச்சிது. ஸோ அங்கே வந்து இந்த ஃபங்க்ஷனை நாங்கள் கொண்டாடுறோம்.
முத்துமலை முருகனோட அருள் எல்லாரும் எல்லாம் சேர்ந்து இன்னும் மேலே மேலே நான் இது பண்ணணும். இதில் வர காசை நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ண மாட்டேன். மக்களுக்கே செலவு பண்ணுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க.
அப்படியே கேக் கட்டி இதை கத்தி
கேக்கு கத்தி. இது இது கெட்ட கிட்ட காட்டுங்க.
அது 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 ஊதுங்கக்கா.
கேக் ஊது.
க்ளோஸாக காட்டுங்க.
ஊதுங்க, ஊதுங்க, ஊதுங்க.
ஆ ஓகே.
நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
Thank you.
ஆமா.
சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.
அவங்களுக்கும் சேர்த்து கேக்கு, உங்களுக்கும் கேக்கு.
இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் கேக் வெட்டி எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
இருக்கிற 32,000 நண்பர்களுக்கும் சேர்த்து இந்த கேக்கு.
எனக்கு யூடியூப் ஆரம்பிச்சு கொடுத்து இவ்வளோ நண்பர்கள் எனக்கு வந்தாங்க போனாங்க. யாரும் எனக்கு இது பண்ணலை. யூடியூப் ஆரம்பிச்சு கொடுத்ததும் இவ தான். இப்போ கேக் வாங்கினதும் இவ தான். என்னோட best friend. Love you.
நிறைய இன்னும் பெருசாக வளரணும். நீ
Thank you all. எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுங்க.
உள்ளே போங்க, நீங்களும் எடுத்துங்க, என்ஜாய் பண்ணணும். நம்ம தான் நம்மள ஒருத்தவங்க இன்னைக்கு இதாக இருக்காங்க.
கண்டிப்பாக.
எல்லாரும் வெட்டிட்டு போதும்.
அதிகமாக சாப்பிட்றதுனால
கொஞ்சம் கொஞ்சமா எதுவுமே பிடிக்காது உனக்கு. கடிச்சிட்டுலாம் வைக்க கூடாது. சும்மா
மறைக்காத எல்லாரும்.
எனக்கு போதும், எனக்கு என்ன பண்ணுங்க. ஐஸ் கேக் அடிக்குது.
இல்லைக்கா.
ஏங்க, பேப்பர் இருக்குங்க.
கிரீம் கேக்கா?
பேப்பர் வாங்கி
கொஞ்சமா இங்க பாரு, கொஞ்சமா எடுத்து.
லைட்டா.
Thank you.
ம். வா, சரி, போயிட்டு வரேன்.
அக்கா, என் பொண்ணு வர மாட்டேங்கிறா.
நாங்கள் கீழே போயிட்டு வரோம். ஆ, நாங்கள் கீழே போயிட்டு வரோங்க. பேட்டம் போட்டு எடுத்துக்குவேன். நான் என் தானே உனக்கு தெரியும் தானே. மேலே இருக்கிறேன், மேலே இருக்கிறேன், மேலே இருக்கிறேன். ஏய் சரி பெரியண்ணா, அப்படி போடு. என் போடு, சைடு என் போடா. அதை இறக்கு, கீழே இருக்கா? இறக்கா.
பாதி தான் கட் பண்ணுறாங்க.
காயத்ரி சிஸ்டர், உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த சம்பளம் எடுத்தது? சொல்லுங்க.
காயத்ரி இல்லை, தாமரை.
தாமரை, நீங்கள் தான் காயத்ரியா? சரி சரி, கட் பண்ணிட்டேன்.
ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப
தாமரை சிஸ்டர், இந்த சம்பளம் வாங்கினது யூடியூப்பில் உங்களுக்கு மனசுக்கு எப்படி சந்தோஷம் தெரியுது?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அதாவது ரொம்ப நாளாக எனக்கு ஆசை யூடியூப் ஆரம்பிக்கணும்னு, எனக்கு தெரியல. காயத்ரி தான் ஆரம்பித்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றியெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா பார்ட்னர்.
பார்ட்னர் நம்ம காயத்ரி சிஸ்டர், நம்மளோட குடும்பத்தில் நம்மளோட செல்லப்பிள்ளை காயத்ரி சிஸ்டர்.
பார்ட்னர். ஆமாம் ஆமாம்.
இனிமேல்
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோட சப்போர்ட்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ரெண்டாவது வீடியோவை 24 மில்லியன் வியூஸ் போடுன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அதே மாதிரி 50 வீடியோ தான் போட்டிருக்கோம். பரவாயில்ல, 32,000 சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நல்ல வியூஸ் போயிருக்கு. இதே மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் கொடுங்க. நம்ம தாமரை சிஸ்டருக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க,
ஆதரவு கொடுங்க,
ஆதரவு கொடுங்க.
எல்லாம் ஒன்று தான்.
லைக் பண்ணுங்க.
அவங்களுக்கு சம்பளம் எடுத்ததே ரொம்ப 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 மகிழ்ச்சி.
இன்ஸ்டாகிராம்ல நீங்க ஆதரவு கொடுக்கறதோட யூடியூப்ல கொடுத்தீங்கன்னா ஒரு வருமானத்தோட அக்காவோட வளர்ச்சி இருக்கும்.
ஆதரவு கொடுங்க.
Thank you.
Thank you.